இப்பொழுது முதல் தீர்மானம் திருச்சி மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையின் துணைத் தலைவர் மௌலானா முகமது தாவூத் அன்வாரி அஸ்த் அவர்கள் இப்பொழுது வாசிப்பார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபையின் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சு அன்று தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் வக்ஃப் திருத்த சட்டத்தை கண்டித்தும் அதை திரும்ப பெற வலியுறுத்தியும் நடைபெற்ற கண்டன பொதுக்கூட்டங்களில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள். தீர்மானம் நம்பர் ஒன்று, அண்மையில் ஒன்றிய அரசு நிறைவேற்றியுள்ள வக்ஃபு திருத்த சட்டம் அரசியல் அமைப்பு சட்டம் வழங்கியுள்ள வழிபாட்டு உரிமைகளுக்கும் தனி மனித உரிமைகளுக்கும் எதிரானது. இந்திய முஸ்லிம்களை வேட்டையாடும் கெடும் நோக்கம் கொண்டது. முஸ்லிம்களை தனிமைப்படுத்துவதை இலக்காக கொண்டது என்று உறுதியாக நம்புகிறோம். இச்சட்டத்தை கொண்டு வரு வந்ததற்கு ஒன்றிய அரசு கூறும் காரணங்கள் ஏற்கத்தக்கவை அல்ல. குடியுரிமை திருத்த சட்டம், முத்தலாக்கு சட்டம், காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்து ரத்து என சிறுபான்மையினருக்கு எதிராக தொடர்ந்து ஓரவஞ்சனையோடு சட்டங்களை ஏற்றி வரும் ஒன்றிய அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று ஒன்றிய அரசை வலியுறுத்துகிறோம்.
நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர்,
தீர்மானம் ரெண்டு, தமிழ்நாடு சட்டமன்றத்தில் வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றிய தமிழ்நாடு அரசுக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் தீர்மானத்தை ஆதரித்து எதிர் எதிர்கட்சிகளுக்கும் உளம் கிடந்த நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தீர்மானம் பாசிசத்திற்கு எதிரான தத்துவ போரில் வெற்றி கனியை பறிப்போம் என்கிற புதிய நம்பிக்கையோடு இந்திய மக்களின் இதயங்களில் விதைத்துள்ளதை எண்ணி பெரும் மகிழ்வு கொள்கிறோம். இத்தீர்மானத்தை பாஜக அல்லாத எல்லா கட்சிகளும் ஆதரித்துள்ளதின் மூலம் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியை அரசியல் ரீதியாக தனிமைப்படுத்தி இந்தியாவுக்கே தமிழ்நாடு வழிகாட்டுகிறது. பாஜக அல்லாத கட்சிகள் ஆளும் மாநிலங்கள் தமது சட்டமன்றத்தில் இதுபோன்ற தீர்மானங்களை ஏற்றுவதோடு இதுபோன்ற கருப்பு சட்டங்களை எங்கள் மாநிலங்களில் நாங்கள் செயல்படுத்த மாட்டோம் என்று அறிவிக்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஒரு சின்ன திருத்தம். இந்த தீர்மானத்தை எதிர்த்த அனைத்து கட்சிகளுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். அரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர்.
அடுத்ததாக மாவட்ட பொருளாளர் மௌலானா அல்அமீன் யூசுப் ஹஸ்ரத் அவர்கள் தீர்மானம் வாசிக்கிறார்.
தீர்மானம் நம்பர் மூணு. மக்களாட்சி தத்துவமும் மதச்சார்பின்மையும் பேராபத்துக்கு ஆளாகி நிற்கும் இந்த நெருக்கடியான சூழ்நிலையில் சிறுபான்மையினருக்கு எதிராக ஒன்றிய அரசின் பெரும்பான்மைவாத பாசிச போக்கினை கண்டித்து பாராளுமன்றத்தில் துணிச்சலாக மாபெரும் கருத்து போர் ஒன்றை நடத்தி இந்திய மக்களின் மனசாட்சியாக எதிரொலித்த இந்திய கூட்டணி உறுப்பினர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நாரே தக்பீர்,
தீர்மானம் நம்பர் நாலு. வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ள அரசியல் கட்சிகள், சமுதாய அமைப்புகள், தனிநபர்கள் ஆகியோருடைய முயற்சிகளை வெகுவாக பாராட்டுகிறோம். இவ்வழக்கில் தேவையான ஒத்துழைப்புகளை தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபையின் சட்டக்குழு வழங்கும்.
நாரே தக்பீர்,
நாரே தக்பீர். அல்லாஹு அக்பர்,
ஐந்து. ஆன்மீகத்தின் தொட்டிலாகவும் அறநெறிகளின் சோலையாகவும் திகழ்ந்து வந்த இந்திய தேசத்தை மதவெறியின் வேட்கை வேட்டை காடாக மாற்றும் வண்ணம் சிறுபான்மையினருக்கு எதிரான வெறுப்பு பரப்புரையை நிறுவனப்படுத்தி குடிசை தொழில் போல அதை நாடெங்கும் நிறுவி நடத்தி வருகின்ற சனாதன அமைப்புகளின் தீய கரங்களிலிருந்து சிறுபான்மையினரை காப்பாற்ற எல்லா மாநில அரசுகளும் சிறப்பு சட்டங்களை இயற்ற வேண்டும்.
நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர்,
முடிச்சிருங்க முடிச்சிருங்க.
தீர்மானம் நம்பர் ஆறு. சமூக ஊடகங்களிலும் அரசியல் மேடைகளிலும் சிறுபான்மையினருக்கு எதிராக வெறுப்பு பரப்புரை செய்து சமூக நல்லிணக்கத்தை கெடுத்து மக்கள் மனங்களில் நஞ்சை விதைத்து சட்ட ஒழுங்கை சீர்குலைக்கும் தீய சக்திகளை கண்காணித்து நடவடிக்கை எடுக்க ஏதுவாக சிறப்பு புலனாய்வு பிரிவு ஒன்றை மாநில அரசுகள் அமைக்க வேண்டும் என்று கவலையோடும் அக்கறையோடும் வலியுறுத்துகிறோம்.
நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர்.